இருக்கின்ற விவசாயிகளையெல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு டெல்லி சென்றார் அய்யாக்கண்ணு. டெல்லி ரோட்டில் நடத்திய போராட்டங்கள் அனைத்துமே இன்டர்நேஷனல் அளவில் பெயர் பெற்றது. எந்த அளவுக்கு பேசப்பட்டதோ அதே அளவுக்கு மோடியின் பெயரையும் நாஸ்தி செய்தது. மத்திய பாஜகவை அன்றைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் நம்மை திட்ட வைத்ததற்கு காரணம் அய்யாக்கண்ணு மீது காட்டிய கரிசனம்தான். சமீபத்தில் மோடி போட்டியிடும் வாரணாசியில் தானும் போட்டியிடப் போகிறேன் என்று அய்யாக்கண்ணு சொல்ல, ஐயா கண்ணுவை அமித்ஷா சந்தித்து பேச இப்போது தனது நிலைப்பாட்டை அய்யாக்கண்ணு மாற்றிக்கொண்டு விட்டார். அதாவது மோடிக்கு எதிராக போட்டியிடவில்லை என்ற முடிவுக்கு வந்தார். இதோடு இருந்தால் கூட பரவாயில்லை. மோடிக்கு எதிராக எங்களை டெல்லி வரை சென்று போராட தூண்டியதும் எங்களை முழுமையாக இயக்கியதும் காங்கிரசும் திமுகவும் தான் என பிளேட்டை அப்படியே திருப்பி போட்டிருக்கிறார். இது தமிழக மக்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காதது. என்ன சொல்லி ஐயா கண்ணுவை விமர்சிப்பது என்றே தெரியவில்லை. இந்த நிலையில்தான் கஸ்தூரி ஒரே ஒரு வார்த்தையில் ட்வீட் போட்டு பதிலளித்திருக்கிறார். அதனை பதில் என்று கூட சொல்ல முடியாது, காரி துப்பியுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். கஸ்தூரியின் ட்வீட்டில் மோடிக்கு எதிராக விவசாயிகளை டெல்லி வரை சென்று போராட தூண்டியதும் எங்களை முழுமையாக இயக்கியதும் காங்கிரஸ் மற்றும் திமுக தான். இவ்வாறு அய்யாக்கண்ணு கூறியதை பதிவிட்டு தூ என்று பதிவிட்டிருக்கிறார். கஸ்தூரியின் உச்சக்கட்ட விமர்சனம் இதுதான். ஒருவர் கட்சியில் சேர்வதும் விலகுவதும் தேர்தலில் போட்டியிடுவதும் பிறகு வாபஸ் பெறுவதும் அவரவர் தனிப்பட்ட உரிமைதான். இருந்தாலும் ஒரு சிலர் பிழைக்க மற்றவர்கள் பலிகடா ஆக்கப்படுவதும் ஏமாற்றப்படுவதும் தான் தாங்க முடியவில்லை. அய்யாக்கண்ணு விஷயத்தில் கூட இவ்வளவு நாளாக முட்டாள்களாக இருந்தது நாம் தான் போலிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.